மதுரை உத்தன்குடி கலைஞர் திடலில் திமுகவின் பிரம்மாண்ட தென்மண்டல வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டம் நாளை நடைபெறுகிறது. முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தலைமையில் நடைபெறும் இந்த மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் முழு வீச்சில் தயாராகி வருகின்றன. என் வாக்குச்சாவடி, வெற்றி வாக்குச்சாவடி எனும் தலைப்பில் நடைபெறும் இந்த நிகழ்வில் தென்மண்டலத்தைச் சேர்ந்த 58 சட்டமன்ற தொகுதிகளிலிருந்து சுமார் 1,98,000 முகவர்கள் பங்கேற்க உள்ளனர். ஏற்பாடுகளை ஆய்வு செய்த அமைச்சர் மூர்த்தி கூறுகையில், முகவர்களின் வருகையை உறுதி செய்ய QR code வசதியுடன் கூடிய அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். குடிநீர், உணவு மற்றும் இருக்கை வசதிகள் முறையாக திட்டமிடப்பட்டுள்ளன. குறிப்பாக மாநாட்டிற்கு வரும் முதலமைச்சரை 15,000 மகளிர் தொண்டர்கள் இருபுறமும் திரண்டு பிரம்மாண்டமாக வரவேற்க உள்ளனர். முகவர்கள் அமருமிடங்கள் மற்றும் அடிப்படை வசதிகளை கண்டறிய வரைபடங்கள் ஏற்கனவே பகிரப்பட்டுள்ளன. 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு திமுகவின் தேர்தல் களப்பணிகளை முடுக்கிவிடும் முக்கிய நிகழ்வாக இந்த மதுரை மாநாடு பார்க்கப்படுகிறது.
இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில அந்த வரக்கூடியவர்களுக்கு எல்லா வகையிலும் அத்தனை மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள், அமைச்சர்கள் எல்லாம் கலந்து பேசி நம்முடைய தேர்தலுக்கு ஒரு முன்னோட்டமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அதே போல மாநில பொறுப்பாளர்கள், அமைச்சர் பெருமக்கள், மாவட்ட செயலாளர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள், கீழே இருக்கக்கூடிய அந்த PLA, PLC, PDS உடைய அத்தனை உறுப்பினர்களும் அவருடைய கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அந்த கலந்து கொள்ளக்கூடிய இந்த தென் மாவட்டத்தினுடைய இந்த கூட்டம் என்பது தேர்தலுக்கு ஒரு முன்னோட்டமாக மதுரை தென்மண்டலத்திலே மதுரையிலே நடைபெறக்கூடிய இந்த நிகழ்வு மிக சிறப்பான ஏற்பாடுகளை இங்கே இருக்கக்கூடிய அத்தனை தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள்லாம், பெருமக்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த சிறப்பான ஏற்பாடை செய்திருக்கிறோம். அதாவது வருகிற போது விமான நிலையத்தில் மக்கள் முதலமைச்சருக்கு வரவேற்பு இருக்கும். மற்றபடி நிகழ்ச்சியில காலையில முதல் நிகழ்ச்சியாக நாகமலை புதுக்கோட்டை Tenkasi க்கு போகிறார். அதற்கு பின்னால் நம்முடைய கோரிப்பாளையம் நெல்லிப்பேட்டையில் இருக்கக்கூடிய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடைய பாலத்தை திறக்கிறார். திரும்ப மீனாட்சி கலைக்கல்லூரியிலே ஒரு நிகழ்வு. அதற்கு பின்னால் நம்முடைய சுந்தரத்துக்கு அருகிலே உள்ள பார்க்கிலே பல்வேறு நிகழ்ச்சிகள் இருக்கிறது. அது நகராட்சி நிர்வாகத்தினுடைய குடிநீர் திட்டம், அதே போல நம்முடைய இங்கிருந்து சிவகங்கையில் இருக்கக்கூடிய மருதுபாண்டியர் சிலை திறப்பு விழா. அதற்கு பின்னால் மதியத்திற்கு பின்னால் ஏறத்தாழ ஒரு 4 மணிக்கு மேலாக.